Hi friends, welcome back to our channel. வாழை இலையில இந்த பேஸ்ட்டை மட்டும் போட்டு பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒரு கொசு கூட இருக்காது. ஸோ இந்த மழை காலம் வந்துட்டாவே ஃப்ரெண்ட்ஸ் கொசு தொல்லை அதிகமாகவே இருக்கும். அதுக்காக நம்ம நிறைய வந்து கெமிக்கல் கலந்த லிக்விட்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஸோ இனிமேல் அதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டியதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சு சூப்பராக நம்ம இந்த ஒரு ட்ரிக்ஸை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ அது எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கூடவே நம்ம இந்த மழை டைமில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பிரெட் இருந்தால் போதும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வேப்பிலை எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வேப்பிலை நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஈஸியாக கிடைக்கும். ஸோ வேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு கொத்து போல் வேப்பிலை எடுத்து இந்த மாதிரி நல்லா அதனோட இதழ்களை மட்டும் போட்டுக்கோங்க. காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இலையை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதோடவே நம்ம துளசி இலைகளை சேர்த்துக்கலாம். துளசி பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு போல் நம்ம துளசி சேர்த்துக்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம துளசி இலைகள் அது காம்போட கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப பெரிய காம்பு வேணால், சின்ன காம்பாக இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இதோட நம்ம லெமன் இலை தான் சேர்த்துருக்கோம். ஸோ இது நம்ம ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கோம். அது இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பூண்டு சேர்த்துருக்கோம். பூண்டு ஒரு பத்து பற்கள் போல், கிராம்பு ஒரு பதினஞ்சு நம்பர் சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம ஸ்டார் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அன்னாச்சி பூ, அது ஒரு அஞ்சு போல் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இது நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ஸோ இப்போ நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது நம்ம பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயும் இல்லை இது மாதிரி ஒரு பவுல்லையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட நம்ம கம்ஃபர்ட் சேர்த்துக்கலாம். ஒரு பாக்கெட் கம்ஃபர்ட் நம்ம இதுக்கு ஆட் பண்ண போகிறோம். நம்ம இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் கம்ஃபர்ட் வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இந்த மழை காலத்தில் நம்ம நிறைய கொசுக்கள் அதிகமாக இருக்கும். அதனால் நமக்கு நிறைய வைரஸ் ஃபீவர்லாம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. கம்ஃபர்ட் சேர்த்ததுக்கப்புறம் இதோட நீங்கள் ஒரு துண்டு அளவு கற்பூரம் நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. பூங்கற்பூரம் சேர்த்துக்கோங்க. ஸோ அது இல்லைன்னா நீங்கள் நார்மல் கற்பூரம் கூட ஆட் பண்ணிக்கலாம். பூங்கற்பூரம் சேர்க்கும் போது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சேர்த்து நல்லா இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு வாழை இலையை எடுத்துக்கலாம். ஒரு வாழை இலையில் ஃபுல்லாக நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சிருந்த பேஸ்ட்டை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடுங்க. ஸோ நம்ம கெமிக்கல் கலந்த ஊதுவத்தி, கொசுவத்தி இந்த மாதிரி லிக்விட்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு நிறைய நமக்கு சைடு எஃபெக்ட்லாம் வரும். ஸோ நம்ம ரொம்பவே ஈஸியாக இதை நம்ம செஞ்சிடலாம். இதனால் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாம் நம்ம ஃபுல்லாக இந்த வாழை இலையில் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கிறோம். ஸோ மழை டைமில் நம்ம கொசுவை விரட்டுறதுக்கு என்ன தான் வழி கிடைக்கும் அப்படின்னு ரொம்பவே யோசிப்போம். அதுக்காக நம்ம நிறைய கெமிக்கல் கலந்த இந்த ஊதுவத்தி அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த டைமுக்கு மட்டும்தான் அந்த கொசு வராமல் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் திரும்பவும் அந்த கொசுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ப்ராசஸை நீங்கள் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொசு கூட உங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது. கொசு மட்டும் இல்லை, இந்த சின்ன சின்ன கரப்பான் பூச்சிகள், பல்லி தொந்தரவு கூட உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக நம்ம இந்த வாழை இலையில ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ இதை அப்படியே விட்டுடலாம். இதை நீங்கள் நல்லா வந்து ஒரு டூ டேஸ்க்கு நல்லா நிழல்லையே நல்லா உலர்த்தி எடுத்துக்கோங்க. வெயிலில் காய வைக்க வேண்டியதில்லை. ரொம்ப அதிகமான வெயிலில் காய வைக்க வேண்டியது. இந்த மழை காலத்தில் லைட்டான வெயில் இருக்கும். நீங்கள் ஸோ அந்த மாதிரி கூட காய வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டுக்குள்ளேயே கூட நிழல்லே நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு டூ டேஸ் நல்லா காய வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டூ டேஸ் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிடணும். டூ ஆர் த்ரீ டேஸ் நல்லா நீங்கள் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் நம்ம நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் சிசர் வச்சு. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸ் செய்யறதுக்குலாம் ரொம்பவே டைமும் எடுக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை ஒரு டென் மினிட்ஸ் இருந்தாவே போதும், ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். நீங்கள் ரெகுலராக இதை செய்யணும், டெய்லி செய்யணும் அப்படின்றது கூட அவசியமே இல்லை. மந்த்லி ஒரு ஒன் டைம் நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணாவே போதும். ஸோ இப்போ பாருங்கள், இதை நம்ம ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம இது ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா சுருட்டிட்டு பற்ற வச்சிங்கன்னா ரொம்ப வந்து மொறு மொறுன்னு காயக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப வந்து ஈரப்பதமாகவும் இருக்கக்கூடாது. அந்த புகையிற பதத்துக்கு இருக்கணும். அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வாழை இலையை காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா இப்போ நம்ம இதை பேர்ன் பண்ணி காமிக்கிறோம். ஸோ நல்லா இந்த புகைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த வித கரப்பான் பூச்சிகள், பல்லி தொந்தரவு கூட இருக்காது, கொசுக்கள் ஒன்று கூட இருக்காது. இந்த புகையை நமக்கு சுவாசிக்கிறதுனால நம்ம உடலுக்கும் ரொம்பவே நல்லது. இதில் நம்ம வேப்பிலை, துளசிலாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த புகையை நம்மளும் சுவாசிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த கோல்டு பிரச்சனைகள்லாம் இந்த மழை டைமில் வராமல் இருக்கும். சளி, ஜலதோஷம் அந்த பிரச்சனைகளும் வராமல் நம்ம தடுக்கலாம். ஸோ டூ இன் ஒன் அப்படின்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொசுவையும் விரட்டலாம், நமக்கு வந்து இந்த மழை டைமில் வரக்கூடிய சளி, இருமல் பிரச்சனைகளும் வராமல் தடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது ஒரு இயற்கையான ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ராசஸ் ரொம்பவே ஈஸி. நீங்கள் பேப்பரில் கூட இதே ப்ராசஸை பண்ணலாம், வாழை இலை இல்லைன்னா கூட. ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பேஸ்ட்டை நீங்கள் ஃபுல்லாக பேப்பரில் கூட அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு பேப்பரை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுட்டு இதே ப்ராசஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாழை இலை ரொம்பவே நல்லது. அது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பேப்பரில் கூட இந்த மாதிரி ப்ராசஸை பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை காலத்தில் ஒரு சூடான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். பிரெட் இருந்தால் போதும், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடியது வெங்காயம், தக்காளி, கேப்சிகம், ஸ்ப்ரிங் ஆனியன், குக்கும்பர் எடுத்திருக்கோம். கார்ன் வந்து ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறோம். மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். இதோட நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மயோனஸ் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இதோட நம்ம ரெட் சில்லி சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி பவுடர் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெரி பெரி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெப்பர் பவுடர் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டோம். ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம இதை செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டோம். இப்போ ரெண்டு பிரெட் துண்டுகளை எடுத்துருக்கோம். ஒரு பிரெட் பீஸில் நம்ம டொமேட்டோ சாஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு இது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கை நம்ம உள்ளே ஃபுல்லாக வச்சிடலாம். ஸோ ஸ்டஃபிங் வச்சதுக்கப்புறம் இன்னொரு ப்ரெட்டை மேலே வச்சு கவர் பண்ணிக்கோங்க. ஸ்டஃபிங் மேலே நம்ம சீஸ் வச்சுக்கலாம். சீஸ் வச்சதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு ப்ரெட்டை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களை உங்களாண்ட வந்து டோஸ்டர் இருந்தால் அதில் வச்சு நீங்கள் டோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்றைக்கி பேனில் வச்சு தான் ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ஒரு தோசைக்கல் வச்சு இதில் நம்ம கொஞ்சமாக வந்து கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ இல்லைனா நீங்கள் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ப்ரெட்டை நீங்கள் மேலே வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ டோஸ்டர் இருந்தால் ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ இல்லாதனால நம்ம இந்த மாதிரி தோசைக்கல்லில் கூட பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இந்த மழை காலத்துக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம ஃபுல்லாக இதில் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதோட நம்ம கொஞ்சமாக வந்து சாஸ் வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ மழை காலம் வந்துட்டாவே என்ன எல்லாருக்குமே வந்து சூடாக ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்றத விரும்புவாங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ப்ரெட் மட்டும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப், இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி படங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி படம் மட்டும் இல்லை, நார்மலாக நம்ம படம் வச்சிருக்கும் போது பின்னாடி ஃபுல்லாக பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பூசானம் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி தான் ஆயிருக்கு. அந்த மாதிரி ஆகாமல் இருக்க நம்ம தண்ணியில் கொஞ்சமாக கற்பூரம் சேர்த்துக்கலாம். பூங்கற்பூரம் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் இந்த தண்ணியில் நீங்கள் ஒரு துணியை நல்லா நனைச்சி இப்போ பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு துணியை எடுத்துக்கலாம். நீங்கள் படம் துடைக்கக்கூடிய துணி எடுத்து நல்லா அந்த தண்ணியில் டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நிறைய தண்ணியோடவும் நம்ம வந்து துடைக்கக்கூடாது. லைட்டாக நீங்கள் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தொடச்சி கொடுத்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த மழை காலத்தில் வர அந்த பூசானெல்லாம் பிடிக்காது. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம படம்லாம் தொடச்சதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வைப்போம் சுவாமி படங்களுக்கெல்லாம். நீங்கள் அந்த மாதிரி வைக்கக்கூடிய அந்த மஞ்சள் குங்குமத்தோட இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் செஞ்சிங்கன்னா உங்கள் வீடே வந்து கோவிலாக மாறிடும். ஸோ நம்ம மஞ்சள் எடுத்திருக்கோம். மஞ்சள் சேர்த்ததுக்கப்புறம் இதோட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சந்தன பவுடர் சேர்த்துக்கலாம். ஸோ சந்தன பவுடர் இல்லை நீங்கள் வில்லைகளாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு வில்லைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம ஜவ்வாது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் காமிக்கிற மாதிரி கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட நீங்கள் பன்னீர் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இந்த ஜவ்வாது இதை இந்த வாசனையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பூஜை படங்களுக்கு நீங்கள் வச்சிங்கன்னா நல்ல ஒரு வீடே ஒரு கோவிலாக மாறிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நம்ம இந்த மழை காலத்தில் இந்த கொசுக்காக ரெடி பண்ண அந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அதை ட்ரை பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.